வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நேரம் முடிய போகுதுன்னு ஐயர் தாலியை எடுத்து அரவிந்தனுடைய கையில கொடுக்குறாங்க. இதுக்கு மேல வெயிட் பண்ணுனா வீரா மாறனுக்கு கிடைக்காம போயிருவா அப்படின்னு நினைக்கிறாங்க வள்ளி. அதனால எல்லாரும் முன்னாடியுமே டே மாறா, வீராவுடைய கழுத்துல தாலியை கட்டு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க வள்ளி. உடனே மாறனும் எதுவுமே யோசிக்காம வீராவுடைய கழுத்துல தாலியை கட்டி முடிச்சிட்டாங்க. கண்மணியுடைய தலையில இடியே விழுந்த மாதிரி ஃபீல் பண்றாங்க. வள்ளி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்குதா, எதுக்காக மாறனை தாலி கட்ட சொன்ன அப்படின்னு கேக்குறாங்க ராமச்சந்திரன். நம்ம மாறன் லவ் பண்ற பொண்ணே வீராதான் அப்படின்னு சொல்றாங்க வள்ளி. அதை கேட்ட உடனே எதுவுமே பேசாம நிக்கிறாங்க ராமச்சந்திரன். கோவத்துல வீராவுடைய கழுத்துல இருக்கிற தாலிய கலட்டி எறிறதுக்காக போறாங்க கண்மணி. கோவத்துல கத்தும் வள்ளி, நீ யாரு அவ கழுத்துல கிடக்குற தாலிய கலட்டுறதுக்கு? அதுக்கான உரிமை இங்க இருக்கிற யாருக்குமே இல்ல. அவ கழுத்துல இருக்கிற தாலி அவளுக்கு வேணுமா வேண்டாமான்னு அவ மட்டும்தான் முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. வீராவுடைய கழுத்துல தாலி கட்டுனதுனால பிருந்தா மாறனை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எதுவுமே பண்ண முடியாம மூக்கொடைஞ்சு போய் நிக்கிறாங்க அரவிந்த். வீரா, இந்த தாலி உனக்கு வேண்டாம், இந்த தாலிய கழட்டி வீசு அப்படின்னு சொல்றாங்க கண்மணி. தாலிய கலட்டாமையே நிக்கிறாங்க வீரா.